உலகெங்கும் வாழும் முதியோர்களுக்கு BE POSITIVE TAMIL-இன் முதியோர் தின நல்வாழ்த்துக்கள். நாச்சாரம் வீடு வாசலிலே வடகம், நன்றாக காற்று வர நாம் கூடி கதைப்போம். அப்பம்மா கதை சொல்ல கற்பனை குதிரையிலே கண்மூடி கிடந்தோம். பின்வீட்டு வேலியாலே மிளகாய் தூள் வர, நம் வீட்டு வேலியாலே சீனி பேணி போக, குளிர்சாதன பெட்டியில்லை குதூகலமாய் வளர்ந்தோம். மாடி வீடில்லை மடிகணனி தானில்லை, வீதியை கவனிக்க சிசிடி கேமரா இல்லை. மண் வீட்டில் வாழ்ந்திருந்தோம். படலையில் வந்தோரை பல்லில்லா பாட்டி பார்த்து வந்தவர் போனவர் யாரென்று கூறி வைப்பாள். உயிருள்ள கேமரா அவள் கண்களிலே பூட்டி வைத்தாள். வாட்ஸ்அப்பும் இல்லை, ஏஐயும் தானில்லை, ஊர்ப்புதினம் எல்லாம் அவள் வாயிலே வந்துவிடும். நோயேதும் வந்ததில்லை, வந்தாலும் நின்றதில்லை, பாட்டி வைத்தியத்தில் பறந்தோடும் நோயெல்லாம். மாட்டோடு கண்டில்லை, கரப்போடு கோழியில்லை, சுருட்டு புகையில்லை, வேலி கரையான் தட்ட வெள்ளை முடி அப்பு இல்லை. இடியுரல் இங்கில்லை, இடித்துரைக்க ஆள் இல்லை, ஆட்டிலே பால் கறந்து முருகக் காய்ச்சித்தர ஆச்சியும் வீட்டிலில்லை. ஒற்றைப்பனை கள்ளிறக்கி சுடச்சுட அப்பம் திண்டு எத்தனை நாளாச்சு. பனம்பழத்தை சூடாக்கி பனங்களியை பிசைந்தெடுத்து பனங்காய் பணியாரம் சுட்டு சாப்பிட்டு நாளாச்சு. ஆய்வுகள் சொல்கிறது அப்பம்மா அப்பப்பா அம்மம்மா அம்மப்பா கூடவே வளர்ந்த பிள்ளை படிப்பிலும் குணத்திலும் உயர்கிறது என்று. கால் மேலே கால் போட்டு பலர் முன்னே இருந்தவரை கண்டபோது நினைத்து விட்டேன், பாவம் அவர் வீட்டில் பழக்க வழக்கம் சொல்ல பாட்டி இல்லை என்று. கால் மேலே கால் போட்டு பலர் முன்னே இருந்தவரை கண்டதுமே நினைத்து விட்டேன், பாவம் அவர் வீட்டில் பழக்க வழக்கம் சொல்ல பாட்டி இல்லை என்று. இந்த இனிய நாளிலே முதியவர்களை போற்றுவோம், அவர்களை வாழும் போதே வாழ்த்துவோம். நன்றி.